நீதியில் வெளிப்படும் பொறுப்பாண்மை. நான் நியாயத்தை நூலும் நீதியை தூக்கு நூலுமாக வைப்பேன். ஏசாயா இருபத்தி எட்டு பதினேழு. கட்டிட வேலைக்கு மேஸ்திரிமார்கள் தூக்கு நூல் கட்டையை பயன்படுத்துவது வழக்கம். கைக்கரண்டி, சாந்து சட்டி, முழக்கோல், நூல்கட்டு போன்றவை பயன்படுவது போல் மேஸ்திரி கட்டும் கட்டடச் சுவர் அடிவரிசைக்கு மேல் வரிசை சமமாக உள்ளதா என அறிவதற்கு தூக்கு நூல் கட்டையை பயன்படுத்துவார்கள். தூக்கு நூலில் ஒரு முனையில் கட்டையையும் மறுமுனையில் இரும்பால் செய்யப்பட்ட குண்டு போன்ற ஒரு பொருள் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த தூக்கு நூல் கட்டையை கிராமப்புறங்களில் சுருக்கமாக தூக்குக்கட்டை என அழைப்பார்கள். மேஸ்திரி கட்டும் சுவர் கோணலாக இல்லாமல் சரியாக இருக்க தூக்கு நூல் கட்டை உதவியாக இருக்கும். இது நேராக இருக்கின்றது என்ற முடிவை காட்டும் கருவி. இது தூக்கி பிடிப்பவர் விருப்பு வெறுப்புக்கு இடம் தராமல் சரியானதை சரியாக காட்டும். கடவுளுடைய அரசிலும் தாறுமாறுதலுக்கும் தடுமாற்றத்துக்கும் பாவத்துக்கும் கோணலுக்கும் இடம் கிடையாது. அங்கு அனைத்தும் நீதியும் நேர்மையாக நடக்கும். இதற்கு எடுத்துக்காட்டாக யூதாவின் ஆளுநராக செருபாபேல் உயர்த்தப்பட்ட போது கடவுள் தனக்கு ஆலயம் கட்டித்தர அவனை ஏவியதுடன் தமது மக்களை நீதி நியாயத்துடன் நடத்த கேட்டார். உலகில் வாழும் நாமும் ஒரு காரியம் சரியா தவறா என அறிந்து தவறை களைந்து சரியானதை நடப்பிக்க தூக்குநூல் கட்டையை நம் கைகளில் தந்திருக்கின்றார். சுவர் இருக்கும் நிலைக்கு ஏற்ப தூக்குநூல் கட்டை எப்படி வளைந்து கொடுக்காதோ அதுபோலவே கடவுள் நமக்கு தந்திருக்கும் நீதி முறைகளை மனிதர்களின் கருத்துக்களுக்கு ஏற்ப வளைந்து கொடுக்காமல் பார்க்க வேண்டும். சுய விருப்பங்களுக்கு ஏற்ப நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதை விட கடவுளின் நியதிகளுக்கு ஏற்ப தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்பவர்களே சிறந்தவர்கள். நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலோ, குடும்ப வாழ்விலோ, சமூகத்திலோ, திருச்சபைகளிலோ கடவுளுடைய தூக்கு நூல் கட்டை தொங்க விட்டிருக்கும் என்றால் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்ற அவசியத்தை அது உணர்த்துகின்றது. கடவுளுடைய நீதி நியமத்தை கைக்கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையோராய் வாழ விளைவோம். செபம். நியாயத்தை எங்களில் எதிர்பார்க்கும் கருணை மிக்க கடவுளே, தமது ஆளுகைக்குள் வாழ அழைக்கப்பட்டிருக்கும் நாங்கள் எங்கள் முன் தூக்குநூல் தொங்கிக் கொண்டிருக்கின்றது என்று எப்போதும் நாங்கள் உணரும் அறிவை தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.